Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகினி பசுபதிக்கு கால் பண்ணி என்னம்மா ஆச்சு, அவ சொன்னானா இல்லையா, அந்த விஜய் வந்து காவேரியை விட்டுட்டு அந்த வெண்ணிலா கூட போனானா இல்லையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எங்கப்பா எதுவுமே நடக்க மாட்டேங்குது ராகினி, இவ்வளோ பெரிய விஷயத்த கண்டுபிடிச்சி உனக்காக ஒரு அல்வா மாதிரி ஒரு விஷயத்த வந்து நான் உனக்கு சொல்லியிருக்கேன், ஆனால் நீ என்னடானா ஏன் இவ்வளோ அன்கேர்லெஸ்ஸாக இருக்க, அந்த காவேரி கிட்ட மிரட்டி கூட உன்னால் சொல்ல வைக்க முடியலையா? அதுதான்ப்பா என்னால் முடியல. ஏம்மா முடியல? அவ தான் சொல்லவே மாட்டேங்கிறா. அவ சொல்லலைன்னா என்ன, நீ போயிட்டு விஜய் கிட்ட எல்லா விஷயமும் சொல்லு. இல்லப்பா அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, இப்ப நம்ம சொல்றதை விட காவேரி வாயால உண்மை சொல்ல வைக்கிறதுல தான் ஒரு த்ரில்லிங்கே இருக்கு. எத்தனை நாளைக்கு அவ ஓடி ஒளிய முடியும்? அவ நடந்துக்கிற விதத்தால விஜய்க்கே சந்தேகம் வந்துடுச்சு. ஒருவேளை விஜய் வந்து ரொம்பவே கோவமா கேட்டா காவேரி விஷயத்த சொல்லித்தான் ஆகணும், வேற ஆப்ஷனே அவளுக்கு கிடையாது. அப்படி இருக்கும்போது அவ கண்டிப்பா சொல்லுவா, நீங்க எதை நினைச்சு கவலைப்படாம இருங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓ நீ அப்படி சொல்ல வரியா? ஆமா நான் அப்படி சொல்ல வரேன். சரிம்மா ஏதோ ஒன்று பண்ணு, எனக்கு அவ வீட்டை விட்டு போகணும், அந்த இன்சிடென்ட் நடக்கும்போது மட்டும் எனக்கு தாராளமாக கால் பண்ணு, எப்படிப்பட்ட வேலையே இருந்தாலும் தூக்கி போட்டுட்டு உனக்காக நான் வரேன்றாங்க. அப்பா நீங்கள் இல்லாமையா அது நடக்கும், கண்டிப்பாக நடக்கும், நீங்கள் வெயிட் பண்ணிட்டே இருங்க, ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டே இருங்கன்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. இதை வந்து தாத்தா கேட்டுட்டு இவங்க எதை பற்றி பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதோடு இந்த பிரமுவை முடிச்சிருக்காங்க.